அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 12வது பாடல். நெஞ்சம் தியானத்தில் நிலை பெற. கண்ணியதுன் புகழ் கற்பதுன் நாமம் கசிந்து பத்தி பழனியதுன் இரு பாதாம் புயத்தில் பகல் இரவா நள்ளியதுன்னை நயந்தோரவயத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் பூத்தவளே. பாடலின் பொருள்: என் அம்மையே, அபிராமித்தாயே, ஏழ் உலகையும் பெற்றவளே, நான் எப்பொழுதும் ஊனுருக நினைவது உன் புகழே. நான் கற்பதோ உன் நாமம், என் மனம் கசிந்து பக்தி செய்வதோ உன் திருவடித் தாமரை. நான் இரவென்றும் பகலென்றும் பாராமல் சென்று சேர்ந்திருப்பது உன் திரு அடியார் கூட்டம். இவைகளுக்கெல்லாம் தாயே நான் செய்த புண்ணியம்தான் என்ன? திருச்சிற்றம்பலம்.